பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் கர்த்தரை தொழுது கொள்ளுவோம். இந்த நாளிலே நம்முடைய தேவன் நம்மை இந்த நாளை காண செய்யும்படியாய் நம்மை விழிக்க பண்ணினார். கர்த்தருடைய கிருபைக்கு கொடா கொடி ஸ்தோத்திரத்தை நாம் ஏறெடுப்போம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் பெற்றிருக்கிற நம்முடைய தேவனை தொழுது கொள்ளுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இப்போதும் கூட அவருடைய வசனங்களை நாம் தியானிக்க கடவோம். ஆமேன். இன்றைய தேவ பிரசன்னம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. ஆமேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் ஆபத்து நேரத்திலே நம்முடைய மனது கலங்கும் நேரத்திலே கர்த்தரை நாம் நினைத்தால், கர்த்தரை நாம் கூப்பிட்டால் அவர் நமக்கு ஓடி வந்து நமக்கு ஒத்தாசை பண்ணுவார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அப்படியாய் நாம் தேவனுடைய நாமத்தை உயர்ந்த அடைக்கலமாய் நாம் நினைத்து கர்த்தருடைய பாதத்திலே காத்திருப்போம். கர்த்தர் நமக்கு உயர்ந்த அடைக்கல பட்டணமாய் இருக்கிறார். நாம் துக்கப்படும் போதும், நாம் வேதனைப்படும் போது, பிறரிடத்திலிருந்து நாம் நெருக்கப்படும் போதும், நாம் கண்ணீர் வடித்தால் நம் கண்ணீரின் கதறலை கேட்டு நம்முடைய தேவன் நமக்கு இரக்கம் செய்கிறார். அவருடைய கிருபை என்றென்றும் உள்ளது. அவருடைய உயர்ந்த நாமத்தை நாம் பற்றி கொள்ளுவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.